ஸ்ருதி அவர்கள் போட்ட திடீர் பதிவு, பரபரப்பு கிளப்பிய sunitha அவர்களின் பேச்சு, நெருக்கடியில் தவிக்கும் மாதம்பட்டி ரங்கராஜன், மாதம்பட்டியின் ஸ்ருதி வெர்சஸ் Joy Crizildaa.
Meriba paneer soda. I trust Meriba.
Madhampatty Rangarajan, Joy Crizitaa இவங்களுக்கு இடையே நடக்க பிரச்சனையை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும் அவசியமே இல்லை. ஏன்னா பல மாதங்களா இந்த ஒரு பிரச்சனை தான் சோசியல் மீடியால ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கே. இப்போ இதுக்கிடையில கூட ஜாய் கிறிசில்டா அவங்களும் அவங்களோட வக்கீல், அதாவது நம்ம தமிழ்நாடு எம்பி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டி கூட நம்ம பார்த்துருப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கமிஷன் ஆஃபீஸ்ல புகார் கொடுத்து எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கல, அதனால வந்து நாங்க மகளிர் ஆணையத்துல வந்து புகார் கொடுத்துருக்கோம், எங்க ஆச்சு எங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம்னு சொல்லி அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஏத்தபடியே இப்ப சமீபத்துல கூட ஜாய் கிறிசில்டா, மாதம்பட்டி ரங்கராஜன் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மகளிர் ஆணையத்துல வந்து விசாரணை நடந்திருக்கு. ஆனா இங்கதான் வந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தே ஆகணும். என்னன்னு பார்த்தா, மாதம்பட்டி ரங்கராஜன் மட்டும் தனியா வரலீங்க, அவங்க மனைவி ஸ்ருதி அவர்களும் வந்திருக்காங்க. அது ஒரே கார்ல கை கோர்த்து வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பிறகு என்னப்பா இது, மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து ஜாய் கிறிஸ்டா அவங்கள வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒரு குழந்தை வேற கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஸ்ருதி அவர்களுக்கு தெரிஞ்சு எப்படி சொல்றது, ஒரு மன உளைச்சல இருக்காங்க. அதனால இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமோ, திடீர்னு என்னப்பா மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களும் கூட வந்திருக்காங்க. சரிப்பா விசாரணை தான் வந்திருக்காங்க பார்த்தா, ஆனா கை கோத்து வந்திருக்காங்களே, அப்படி இல்லை ஏதோ ஒன்று இருக்குப்பா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து புருவத்தை தூக்கி சந்தேகப்படுற அளவுக்கு அந்த ஒரு சம்பவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மகளிர் ஆணையத்துல வந்து மாதம்பட்டி ரங்கராஜன், ஸ்ருதி, ஜாய் கிறிசில்டா இவங்க எல்லாருக்கிட்டையும் தனித்தனியா விசாரணை நடந்துச்சு. அது கூட நம்ம பார்த்திருப்போம். அது முடிஞ்ச பிறகு இந்த ஒரு கேஸ் வந்து வர 29ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு மகளிர் ஆணையம் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுவரைக்கும் இந்த ஒரு பிரச்சனையை பத்தி வாயே திறக்காத ஸ்ருதி அவர்கள் வந்து ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரைக்கும் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்த அன்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி இதுவரைக்கும் நானும் சரி என் பசங்களும் சரி எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் கடந்து வந்த பிரச்சனையை பத்தி யாருக்கும் தெரியாது. ஆனா இதெல்லாம் தெரியாம எங்களை நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. நான் அவங்கள பார்த்து கோவம்லாம் படலை, ஏன்னா நான் நிறைய பிரச்சனை தாண்டி தான் வந்திருக்கேன், நான் தப்பாவும் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு குடும்பம் இருந்தா பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒண்ணு அந்த பிரச்சனை வீட்டுக்குள்ளேயே இருக்கும், இல்லைன்னா வெளியே இருந்து வரும். ஆகும்போது பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ற அளவுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியம் எனக்கு இருக்கு. நானும் சரி என் கணவனும் சரி, எப்படி நானும் சரி என் கணவனும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் எதிர்கொள்வோம், நாங்கள் பிரச்சனையை எதிர்கொள்ள தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளியே இருக்கவங்க வந்து சட்டப்பூர்வமான மனைவியை வந்து வெளியே ஏற்றுறதுக்கு நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க, ஆனா அது வந்து பொறுமையா இருந்தா அதை வந்து எதிர்கொள்ளணும், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இதை பார்த்த பிறகு என்னடா இது, இத்தனை நாளா அமைதியா இருந்தவங்க இப்போ இந்த ஒரு பதிவை போட்டிருக்காங்களே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இவங்க போட்ட பதிவை பார்த்தா மாதம்பட்டி ரங்கராஜன் அவருமே எந்த ஒரு தப்பு இல்லை போல, அதனால தான் தன்னோட கணவருக்கு சப்போர்ட் பண்ற விதமா இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு சில பேரும், இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏமா ஏற்கனவே வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் ஜாய் கிறிசில்டா கூட கல்யாணம் பண்ணி 2 வருஷம் இருந்திருக்காரு, பார்த்தா ஒரு குழந்தை வேற கொடுத்துருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு புருஷன் உனக்கு வேணுமா அப்படின்னு ஒரு தரப்பு மக்களும், இன்னொரு தரப்பு மக்கள் இதுக்கப்புறமாச்சும் உங்க புருஷன் நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, உங்க புருஷனை விட்டுறாதீங்க அப்படின்னு ரெண்டு தரப்புல ரெண்டு கமெண்ட் மாத்தி மாத்தி போட்டு தான் இருக்காங்க. ஆனா மக்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்துல எதுக்கு இந்த பதிவு? அப்போ ஜாய் கிறிஸ்டா அவர்கள் பக்க இருக்க நியாயம் வந்து மெல்ல மெல்ல வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் கண்டு பயந்து தான் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களும் ஸ்ருதியா அவர்களும் இப்படிப்பட்ட வேலைகள்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு இடையில இன்னொரு விஷயமா நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, sunitha அவர்கள், இவங்களை வந்து நம்ம குக் வித் கோமால பார்த்துருப்போம். அதாவது எப்படின்னா தமிழை தப்பு தப்பா பேசி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அதுவும் ஒரு வார்த்தையை சொல்ல வந்தா அந்த வார்த்தையை வேற மாதிரி சொல்லி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றவங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் தயாரிப்புல உருவாக்கிட்டு இருக்கிற ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்கேன். அந்த படத்தோட பேர் வந்து மிஸ் மேகி. அந்த படம் நடிச்சிட்டு இருக்கேன். அந்த படத்துல நடிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சிருக்குது மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு. கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டானவருங்க. அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. இது வரைக்கும் நான் பார்த்த மீடியா பர்சன்கள்லயே ரொம்ப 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 டீசெண்டான ஆளு, ரொம்ப ரொம்ப ஜென்யூனான ஆள் அப்படின்னு பார்த்தா இவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதை பார்த்த பிறகு மக்கள் ஒன்று சொல்லுவாங்களே, ஏமா உனக்கு கொடுத்த ஒரு பட வாய்ப்புக்கு இந்த அளவுக்கு கூவியா, அது இந்த பதிலும் இப்ப தேவையா அப்படின்னு சில பேர் வந்து sunitha அவர்களை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஓவரால் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் மேல தவறு இருக்கா இல்லையா, இல்ல அவர் மேல தப்பு இருக்கிறதுனால sunitha அவர்களை வச்சு இந்த மாதிரி நீங்க பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா, இல்ல என்ன நடக்குது அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் 29ஆம் தேதி தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியும். அதனால நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணுமே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் David Suresh.
Meriba paneer soda. I trust Meriba.